ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கூப்பிட்றாங்க. காவேரி வந்து என்ன தாத்தான்னு கேட்குறாங்க. உனக்கு எதுவும் வேலை இருக்காமா அப்படின்னு தாத்தா கேட்குறாங்க. காவேரி சொல்கிறாங்க, இல்லை தாத்தா எனக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அப்போ விஜய் என்னம்மா பண்ணுறான் அப்படின்னு கேட்கும்போது, விஜய் வந்து வேலை பார்த்துட்ருக்காரு தாத்தா, ஏதோ ரொம்ப ஹெவியான ஒர்க்குன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது, சரி அவன் வராதது நல்லது தான், நீ வரியாம்மா நம்ம கொஞ்சம் வெளியே நடந்து பேசிகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்ன தாத்தா அந்த நைட் டைமில் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு கொஞ்சம் வாக்கிங் பண்ணணும் போல் இருக்குமா, விஜயை கூப்பிடலான்னு பார்த்தேன், சரி நீ வரியா அப்படின்னு கேட்கும்போது காவேரியும் வெளியே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டுருக்கும்போது தாத்தா சொல்கிறாரு, நீ எப்படிம்மா இருக்க அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு என்ன தாத்தா, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லைம்மா உங்கள் வீட்டில் இருந்ததுக்கு அதே மாதிரி நீ கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கப்புறம் ரொம்பவே சேடாக தான் இருந்தேன், யாருமே உன்னைய புரிஞ்சுக்கிறல, விஜய் கூட உன் மேலே எரிஞ்சு எரிஞ்சு தான் விழுந்தான் எனக்கு தெரியும், ஆனால் இப்போ நீ எப்படி இருக்க அதை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. காவேரி சொல்கிறாங்க, அதுக்கு நானுமே ஃபஸ்ட் டைம் வந்தப்போ ரொம்பவே பயந்தேன் தாத்தா, ஆனால் எனக்கு இப்போ வந்து எல்லாருமே பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மட்டும் தான் என்னை நல்லா வச்சுக்கிட்டீங்க, ஆனால் இப்போ பாட்டி சித்தி எல்லாருமே என்னை வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. நான் எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன், எனக்கு வந்து வேறு யாரோ ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது தாத்தா சொல்கிறாரு, அது உன்னோட குணமா, நீ வந்து இருக்கிறவங்கள வந்து உன்னோட ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க மாதிரியே நீ மாற்றிடுற, அது உன்னோட குணம். ஆனால் மற்றவங்க யாருமே உன்னை அப்படி நினைக்கல. இப்போ வந்து ராகினி வந்ததுக்கப்புறம் உனக்கு நிறையா பிரச்சனை இருக்கும், அது எனக்கே தெரியும். ஆனால் வந்து விஜய் நானும் அந்த மாதிரி உனக்கு பெரிய பிரச்சனை நடக்க விட மாட்டோம் தான், இருந்தாலும் அவள் வந்து சரியில்லை, நான் பார்க்கும்போதே தெரியுது, அவள் வந்ததுக்கப்புறம் உனக்கு நிறையா பிரச்சனை வரும், ஆனால் வந்து நாங்கள் உன்னை நல்லா பார்த்துக்குருவோம்மா, இருந்தாலும் நீ இப்போ வந்து நான் எப்படி கேட்குறேன்னு உனக்கு தெரியுதா, உன்னோட கல்யாண வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கலம்மா, நீ நல்லா இருக்கேல விஜய் கூட அப்படின்னு கேட்கும்போது, என்ன தாத்தாக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு நினச்சிட்டு, எனக்கு என்ன தாத்தா, நான் நல்லா இருக்கேன் தாத்தா, இங்கே பாருங்கள் எப்படி சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது தாத்தா சிரிச்சிட்டு சொல்கிறாரு, சிரிக்கிறது மட்டும் வாழ்க்கை இல்லைம்மா, நான் சொல்கிறதுனா உனக்கு புரியுதுல, நீ சந்தோஷமாக இருக்கேல விஜய் கூட அப்படின்னு கேட்கும்போது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா தாத்தா சொல்கிறாரு, விஜய் ரொம்ப பாவம்மா அப்படின்னு. விஜயா அவரா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்கும்போது, ஆமாம்மா அவன் வந்து ஒரு 4 வயசு இருக்கும்போதே என் மக வந்து இறந்துட்டா, அவனை வந்து நாங்கள் தான் பார்த்துக்கிட்டோம். அவன் வந்து அவங்க பாட்டியோட சேலையை பிடிச்சிட்டே தான் திரிவான். அப்போனா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எல்லா பக்கத்து வீட்டு குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அவங்க அம்மா தான் வந்து சாப்பாடு ஊட்டுவாங்க. ஆனால் விஜய்க்கு மட்டும் பாட்டி தான் சாப்பாடு ஊட்டுவான். அதை கேட்டுகிட்டே இருப்பான், ஏன் பாட்டி எனக்கு அம்மா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்ருப்பான். அவனை சமாளிக்கிறதே எங்களுக்கு பெரிய விஷயமாயிரும். அதனால தான் நான் அவன் மேலே ஓவராக வந்து அக்கறை எடுத்துக்கிறேன். உனக்கே தெரியும், நீயே பார்த்துருப்ப, என் பேரனை வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவன் செய்கிற ஒன்றையுமே நான் ரசிப்பேன். ஏன்னா எனக்கு வந்து என்னோடய பொண்ணு இறந்ததுக்கப்புறம் அவனை வந்து நாங்கள் ஒத்தையாக தான் பார்த்தோம். எங்களால் எப்படி அவனை வந்து கேர் பண்ணணும்னு ஒன்றுமே தெரியலை. ஏன்னா ஒரு தாய் இல்லாத குழந்தை வந்து எப்படி வளரும்னு உனக்கே தெரியும். உனக்கு உங்கள் அப்பா வந்து இப்போ இறந்துட்டதா சொன்னேன், ஆனால் விஜய்க்கு வந்து அப்படி கிடையாது. விஜய்க்கு அப்பாவும் இல்லாமல் அம்மாவும் இல்லாமல் அவன் வளர்ந்தான். ரொம்பவே கஷ்டப்பட்டான். ஒரு ஸ்கூலில் ஒரு விஷயத்துக்கு அம்மா அப்பா வர சொல்லணுன்னா கூட எனக்கு மட்டும் ஏன் பாட்டை அப்பா அம்மா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பான். எங்களால் என்ன சொல்கிறதுனே தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை நாங்கள் இது பண்ணி அவங்க அம்மாவோட அப்பாவோட குறை தெரியாமல் தான் நாங்கள் வளர்த்தோம். ஆனால் வந்து அவன் எவ்வளோ பணக்காரனாக நாங்கள் வளர்த்தாலும் அந்த ஒரே ஒரு குறைய மட்டும் அவனால் பூர்த்தி செய்யவே எங்களால் முடியலை. அதுக்கப்புறம் நாங்கள் நினச்சோம், விஜய் கல்யாணம் பண்ணுற பொண்ணு வந்து ஒரு அம்மா மாதிரி இருந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். அதுக்கப்புறம் அவனே வந்து வெண்ணிலாவை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு கூட்டிகிட்டு வந்தான். அப்போ நானும் பாட்டியும் நினச்சோம், பரவாயில்ல நம்ம விஜய்க்கு வந்து நல்ல பொண்ணு கிடச்சிருக்கு, இவளே கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது வெண்ணிலா வந்து யாருக்கிட்டேயுமே சொல்லாமல் அவள் கிளம்பி போயிட்டா. அதில் என் பேரன் வந்து உடஞ்சே போயிட்டான். உடஞ்சி போகிறது என்ன, அவன் இப்போ வாழ்கிறது வந்து மறுபிறவி அப்படின்னு தான் நாங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் நீ வந்து அவனோட வாழ்க்கையில், ஆனால் வெண்ணிலாவை விட நீ வந்து அவளோட கம்பேர் பண்ணும்போது அவளாவது பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டான். ஆனால் நீ வந்து கண்டிப்பாக நீ அவன் கூட இருக்கணுமா, லாஸ்ட் வரை இருக்கணுமா, அவனை நீ நல்லா பார்த்துக்கிறணும், ஒரு தாயோட ஸ்தானத்துலேருந்து நீ பார்த்துக்கிறணும். ஏன்னா நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் வாழுவேன் அப்படின்னு சொல்லும்போது காவேரி வந்து என்ன தாத்தா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆமாம்மா எனக்கு வயசாயிடுச்சுல, நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன், அதுக்கப்புறம் என் பேரனை நீ தாம்மா பத்திரமா பார்த்துக்கிறணும், பத்திரமா பார்த்துப்பில்ல, நீ வந்து போயிட மாட்டியே அப்படின்னு தாத்தாவுக்கு தான் எல்லாமே தெரியுமே, அதை மனசில் நினச்சிட்டு தான் அவர் இதெல்லாம் கேட்குறாரு. காவேரியால் ஒரு பதிலுமே சொல்ல முடியலை. இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்தவரை விட்டுட்டு நம்ம எப்படி போகிறது, அவர் தானே விருப்பப்படுறாரு நம்ம போகணுன்னு, இது எப்படி தாத்தாவுக்கு நம்ம புரிய வைக்கிறது, நம்ம எப்படி அவரோட இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது தாத்தா கேட்குறாரு, காவேரி அவனை விட்டுட்டு நீ போயிட மாட்டில அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை தாத்தா நான் கண்டிப்பாக போக மாட்டேன், நான் அவர் கூட தான் தாத்தா இருப்பேன், நீங்கள் கவலைப்படாதீங்க தாத்தா. ஆனால் இப்படி நீங்கள் போயிடுவேன் நான் இறந்துருவேன் அப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்க தாத்தா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் உன் கூட தான் இருப்பேன், அப்போ நான் உன் கூடவே இருக்கணும்னா நீ ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லும்போது என்ன தாத்தா பண்ணணும்னு கேட்கும்போது, எனக்கு ஒரு பேர குழந்தையோ பேத்தியோ நீ பெற்று தருவீல அப்படின்னு கேட்குறாங்க. அதோட காவேரிக்கு ஒன்றுமே சொல்ல முடியலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க, அதுக்கு என்ன தாத்தா அவசரம், நான் பையன் பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா எதையுமே தள்ளி போடக்கூடாது, நீ தான் விஜய் மனசை மாற்றி ஒரு பேரனோ பேத்தியோ எனக்கு பெற்று தரணும் சரியா அப்படின்னு கேட்கும்போது, சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் காவேரி மனசுக்குள்ளே என்னென்னமோ ஓடுது, நம்ம இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம், இது தெரியாமல் இந்த தாத்தா வேற இப்படி கேட்குறாங்களே, விஜய் இப்படி தனியாக மாட்டி விட்டு அவர் பாட்டுக்கு பேசாமல் இருந்துட்டாரு, இதை விஜய்கிட்ட போய் நம்ம சொல்லுவோமா வேணாமா, நம்ம வேற இவருக்கு வாக்குறுதி கொடுத்துட்டோமே, நம்ம என்ன பண்ண போகிறோம்னு நினச்சி யோசனையிலேயே நடந்து வர்றாங்க. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாரெல்லாம் இந்த எபிசோடு இன்றைக்கி பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் காவேரி பேர் யாருக்கெல்லாம் பிடிச்சிருச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.